ஒரு சூனியக்காரியோட சாபத்துக்கு ஆளான காரணத்தால ரொம்ப வருஷமா குழந்தைங்களே இல்லாத ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். ஆனா என்ன காரணத்துக்காக நமக்கு குழந்தைங்க அப்படி கிடைக்க மாட்டேங்குதுன்னு இந்த சாபத்தை பத்தி சுத்தமா தெரியாத அந்த கப்பல் எப்படியாவது குழந்தைங்கிற ஒரு விஷயம் நம்ம குடும்பத்துக்கு இருந்துராதா அப்படின்னு ரொம்ப ஏக்கத்தோட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்படியே சில வருடங்கள் போக ஒரு நாள் அந்த சூனியக்காரி இந்த கப்பலை வந்து மீட் பண்றா. தான் தான் உங்களுக்கு இப்படி குழந்தை இருக்கக்கூடாதுன்னு சாபம் கொடுத்தேன் அப்படின்னு கண்டிப்பா இந்த சாபத்திலிருந்து நீங்க மீண்டு வரணும்னா அதுக்கு நீங்க ஒரு பிராயச்சித்த மாதிரி பண்ணியாகணும்னு சொல்லி ஒரு டாஸ்க்கை ஒன்று கொடுக்குறா. இப்போ எதுக்காக அந்த சூனியக்காரி இந்த குடும்பத்துக்கு சாபம் கொடுக்கணும், இப்போ அந்த சாபத்திலிருந்து விமோச்சனம் பெறறதுக்காக ஐடியாவையும் எதுக்கு அந்த சூனியக்காரியே தரணும்? சரி, அட்லீஸ்ட் அவ கொடுத்த ஐடியாவது வேலை பார்த்துச்சா இல்லையா அப்படிங்கறதான் இந்த ஒரு கதை. இது மெயின் ஸ்டோரி லைன் தான். சைட்ல இன்னும் சில கேரக்டர்ஸ்லாம் இருக்கும். நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பழக்கப்பட்ட இன்னும் சில ஃபேரிடெயில் கதைகள்லாம் உள்ள இருக்கும். அது என்னங்கிறத படம் போகும்போது பார்க்கலாம். அண்ட் ரெண்டாயிரத்தி பதினாலுல ரிலீஸ் ஆன இந்த படத்தோட பேர் இன்டு the Woods. உப்பு வாங்க நம்ம வீடியோ கஃபனும். பல வருடங்களுக்கு முன்பாக அது ராஜாக்களோட ஆட்சி நடந்துகிட்டு இருந்த காலகட்டம். இந்த பிரெட்டெல்லாம் பேக் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு கிச்சனை வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு கப்பல் ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் குழந்தை மட்டும் இல்லையே அப்படிங்கிற ஒரு சின்ன குறைங்கிறது இருக்க தான் செய்யுது. இன்னொரு பக்கம் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பழக்கப்பட்ட சிண்ட்ரலாவோட கதை. தன்னோட சித்தையும் தன்னோட சகோதரிகளும் தன்னை வீட்டில் இருக்கிற எல்லா வேலைகளையும் செய்ய வச்சு கிட்டத்தட்ட ஒரு அடிமை மாதிரி நடத்திக்கிட்டு இருந்தாலுமே அவங்க மேல எந்த ஒரு வன்மமும் இல்லாம ரொம்ப இன்னசென்ட்டா வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு பொண்ணு. அவங்க நாட்டில் இருக்கிற இளவரசருக்கு சுயம்வரங்கிறது நடக்க போகுது. அந்த சுயம்வரத்தை அட்டன் பண்றதுக்காக ஊர்ல இருக்கிற எந்த ஒரு பொண்ணு வேணாலும் வரலாம். எப்படி மற்ற பொண்ணுங்களுக்கெல்லாம் இளவரசரை கல்யாணம் பண்ணணுங்கிற ஆசை இருக்கோ அதே மாதிரியான ஒரு விருப்பங்கிறது சிண்ட்ரலாக்கும் இருக்க செய்யும். இருந்தாலும் சிண்ட்ரலாவோட சித்திக்காரி சிண்ட்ரலா கண்டிப்பா அந்த சுயம்வரத்துக்கு வரக்கூடாதுன்னு கூட நிறைய இருந்த நெல்லை கீழே சிந்திட்டு இந்த நெல்லை எல்லாத்தையுமே நீ திருப்பி இந்த கூடையில போட்டு வைக்கணுங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளை பிஸியா வைக்கலாம்னு பார்த்தா சிண்ட்ரலாக்கு அந்த வேலைங்கிறது பெரிய தலைவலி தான். இருந்தாலும் அவளுக்கு உதவி பண்றதுக்காக அவளோட நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க. அது எல்லாமே பறவைகளாக தான் இருக்கும். வந்து நம்ம சிண்ட்ரலாக்கு அந்த நெல்களை எடுக்கிறதுக்கு உதவி பண்ண. இன்னொரு பக்கம் தனியா தான் அம்மா கூட ஏழ்மையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஜாக்குங்கிற ஒரு குட்டி பையன். அவங்க வீட்டுல ஒரே ஒரு பசுமாடு மட்டும்தான் இருக்கும். அதுல இருந்து பால் கறந்து தான் அவங்க ஃபேமிலியை அவங்க ரன் பண்றாங்க. ஆனா கடந்த சில நாட்களாக அந்த மாட்டுல இருந்து இவங்களால பெருசா பாலுங்கிறத கறக்க முடியல. அதனால அந்த மாட்டை சேல் பண்ணலான்னு இருக்க. ஆனா அந்த ஜாக்குங்கிற பையனுக்கு அதுல சுத்தமா விருப்பமே இல்லை. ஏன்னா அந்த மாடை கிட்டத்தட்ட அவனோட நண்பன் மாதிரி பாக்குறான். இப்ப அதுவே பேக்கரியில ஒரு ரெட் கலர் ஸ்கார்ஃப் போட்ட ஒரு பொண்ணு, அவளை நாம ரெட்டுனே வச்சுக்கலாம். கடையில வந்து பிரெட் ஆட்டை போலான்னு பார்க்கும்போது கையும் களவுமா மாட்டிக்கிறா. ஆனா காட்டுக்குள்ள இருக்கிற தன்னோட பாட்டி தனியா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்காக தான் இந்த பிரெட்டை நான் திருடிட்டு போறேன்னு சொல்லி ரொம்ப பாவமா மூஞ்சியை வச்சுக்க, இவங்களுக்கு தான் குழந்தை இல்லை இல்ல, ஸோ அதனால அந்த ரெட்டை பார்க்கும்போது இவங்களுக்கும் பரிதாபமாயிருது. சரின்னு கடையில இருந்த அந்த பிள்ளைக்கு தேவைக்கு மேல அதிகமா பிரெட்டையும் கொடுத்து அந்த பிரெட்டை கொண்டு போறதுக்கு ஒரு கூடையும் கொடுத்து அந்த ரெட் புள்ளைய அங்கிருந்து அனுப்பி வைக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது திடீர்னு அவங்க டோரை உடைச்சுக்கிட்டு ஒரு சூனியக்காரி என்ட்ரி கொடுக்குறா. அந்த சூனியக்காரியை பார்த்தோன்னே இல்ல இல்ல எங்ககிட்ட காசு இல்லை அப்படின்னு சொல்லி இவங்க பயங்கரமா பயப்பட, எனக்கு தேவையானதை உங்ககிட்ட இருந்து எடுத்துக்கிறதுக்காக வரல, ஆனா உங்களுக்கு தேவையான ஒரு விஷயம் ஏன் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ண வந்திருக்கேன்னு சொல்லுவா. மேட்டர் என்னன்னு பார்த்தா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த புருஷங்காரன் இருக்கிறான்ல, இவனோட பேரண்ட்ஸ் இந்த வீட்டுக்கு மூவ் ஆன் ஆகி வரும்போது பக்கத்து வீட்டில் தான் இந்த சூனியக்காரி இருந்திருக்கா. அண்ட் அந்த டைம்ல நம்ம பேக்கரோட அம்மா வந்து பிரெக்னெண்டா இருந்திருப்பாங்க. பிரெக்னெண்டா இருக்கிறாங்க அப்படின்னாலே அவங்க வித்தியாச வித்தியாசமா ஏதாவது ஒன்று சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களுக்கு சில கிரேவிங்ஸ் எல்லாம் வரும்ல. அப்படிதான் பக்கத்து வீட்டில் இருக்கிற இந்த சூனியக்காரியோட கார்டன்ல இருக்கிற சில விஷயங்களை வந்து சாப்பிடணும் அப்படின்னு அவ விருப்பப்பட்டிருந்திருக்கா. பொண்டாட்டியோட விருப்பத்துக்கு எதுக்கு நோ சொல்லணும்னு இந்த பேக்கரோட அப்பா அன்னைக்கு நம்ம சூனியக்காரியோட கார்டன்ல இறங்கி அங்க இருக்கிற பழங்கள் காய்கள் எல்லாம் வந்து பறிச்சிருந்திருப்பானா. என் இடத்துல இறங்கியே திருடுறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சூனியக்காரி நினைச்சிருந்தா அவனை என்ன வேணாலும் பண்ணியிருந்திருக்கலாம். இருந்தாலும் உன்னோட பொண்டாட்டிக்கு பிறக்க போற அடுத்த குழந்தைய அதை கண்டிப்பா நான் எடுத்துக்க போறேன்னு இந்த சூனியக்காரி சொல்லியிருந்திருப்பா. அப்படின்னா என்ன, எனக்கு ஒரு பிரதர் இருந்திருக்கானா அப்படின்னு இந்த பேக்கர் கேட்கும்போது, பிரதர் கிடையாது, உனக்கு ஒரு சிஸ்டர், குட்டி சிஸ்டர் ஒருத்தி இருக்கிறா, ஆனா அவளை இப்ப நான் வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன், உனக்கு பிறக்க போற குழந்தைய நான் எடுத்துக்க போறேன்னு சொல்லியிருந்தும் உங்க ஒப்பனுக்கு சரியான திமிரு, திருப்பியுமே வந்து திருடுனா இந்த தடவை என் கார்டன்ல இருக்கிற பீன்ஸ் ஆட்டையை போட்டான் தெரியுமா, அந்த பீன்ஸை கீதை எங்கேயாவது தொலைச்சிட்டீங்கன்னா உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி எங்க அம்மா வேற என் மேல ஒரு சாபத்தை பயன்படுத்தி இருந்தா, இன்கேஸ் அந்த பீன்ஸை நான் தொலைச்சிட்டேன் அப்படின்னா என்னோட இளமை போய் நான் வயசான ஒரு தோற்றத்தோட இருப்பேன் அப்படின்னு. உங்க அப்பா அன்னைக்கு அதை திருடின காரணத்தால தான் அவ்வளோ இளமையா இருந்த என்னோட முகங்கிறது இப்படி ஒரு வயசான ஒரு கிளவி மாதிரி மாறிடுச்சு. சும்மா விடுவேனா நான், அன்னைக்கு தான் உன் தங்கச்சியை நான் தூக்குனேன், உன் தங்கச்சியை தூக்குறது மட்டும் இல்லாம இனிமேல் உங்க குடும்பத்துக்கு வாரிசே இருக்கக்கூடாதுன்னு ஒரு சாபம் கொடுத்தேன். அந்த ஒரு சாபத்தால தான் இப்போ உங்களால குழந்தை பெற்றுக்க முடியாம இருக்குதுன்னு சொல்லும் போது அந்த ஒய்ஃப்லாம் பயங்கரமா பிரேக் ஆயிடுறாங்க. ஸோ இப்போதைக்கு மனம் இறங்கி வந்து அந்த சாபத்துக்கான தீர்வை சொல்றேன்னு சொல்லியிருந்திருக்காங்கல்ல, எண்ணி மூணு நாள் கழிச்சு நீல கலர் முழு நிலவுங்கிறது வரப்போது, அந்த முழு நிலவு அன்னைக்கு நான் சொல்ல போற நாலு பொருட்களை நீ எடுத்துட்டு வந்தாகணும். அந்த நாலு பொருட்களை கண்டுபிடிக்கிறதுக்கு நீ ரொம்பலாம் தேடி அலையணுங்கிற அவசியம் இல்லை, இங்க பக்கத்துல இருந்த காட்டுக்கு போனாலே போதும்னு சொல்லுவா. சரின்னு அந்த நாலு பொருட்களை எடுத்துட்டு வரக்காக இந்த பேக்கருமே கிளம்பிக்கிட்டு இருக்கும்போது அவங்க ஒய்ஃப் ஒரு கோட் எடுத்துட்டு வருவாங்களா. ஆனா அந்த கோட்டை அவங்க அப்பாவோட தான் இருக்கும். இப்போ சூனியக்காரி சொல்லிட்டு போன இந்த விஷயங்கள்லாம் கேட்டுட்டு தான் அப்பா மேல செம்மகான்ல இருக்கிறான். இது ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு தட்டி விட்டு போகும்போது அப்போ அந்த கோட்ல இருந்து சில பீன்ஸ் எல்லாம் கீழே விழுகுமா. இது அந்த பேக்கரோட ஒய்ஃப் எடுத்து வச்சுக்க. இன்னொரு பக்கம் ஜாக்குங்கிற பையனோட அம்மா அந்த மாடை விற்கிறதா இருந்திருப்பாங்கல்ல, ஸோ அந்த மாடை செல் பண்றதுக்காக ஜாக்கோட கையிலேயே தான் கொடுத்து அனுப்பி விட்டுருந்துருப்பாங்க. இப்போ அவனும் அந்த காட்டு வழியா தான் அந்த மாட்டை விற்கிறதுக்காக எடுத்துட்டு போயாகணும். அதுவே நம்ம சிண்ட்ரலா அந்த நெல் மணிகள் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிட்டு அவங்க சித்திக்கிட்ட காமிச்சு என்னையுமே கூட கூட்டிட்டு போங்க அப்படின்னு கேட்க, நாங்க ஏற்கனவே கிளம்பிட்டோம் போல, இனிமேல் நீ குளிச்சு ரெடியாகி நகை வெட்டி துணி போட்டு எப்போ நடக்கிற காரியமா இது, அதனால உன்னோட தகுதி என்னன்னு தெரிஞ்சு நடந்துக்க சரியான்ட்டு அவங்க அங்கிருந்து கிளம்பிடுவாங்களா. அதுக்கப்புறம் சிண்ட்ரலாக்கு என்ன பண்றேனே தெரியல. எப்போ சுகமா இருந்தாலுமே காட்டுக்குள்ள இருக்கிற அவங்க அம்மாவோட கல்லறைக்கு போய் தான் ஃபீல் பண்ணுவா. எப்பயுமே செவரேறி குதிச்சு நேராக காட்டுக்குள்ள இருக்கிற அவங்க அம்மாவோட கல்லறை முன்னாடி போய் உட்காந்துட்டு பயங்கரமா அழுது புலம்பிக்கிட்டு இருப்பாளாம். அங்க பக்கத்துல கல்லறை பக்கத்துல ஒரு பெரிய மரங்கிறது இருக்கும். சின்ன வயசுல இருந்தே அவளுக்கு எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலுமே அது எல்லாத்தையும் கொண்டு வந்து அவங்க அம்மாவோட கல்லறை முன்னாடி வச்சுதான் அழுது புலம்பு தீர்த்துக்கிட்டு இருப்பா. அந்த அம்மாவோட கல்லறை மேல இருக்கிற அந்த ஒரு பெரிய மரம் அவளோட கண்ணீராலேயே வளர்ந்த மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப கடினமான ஒரு வாழ்க்கை சிண்ட்ரலாக்கு. இப்போ இளவரசரை பார்க்க முடியல அப்படிங்கிற இந்த ஒரு வருத்தத்தை பத்தியும் சொல்லும் போது அவங்க அம்மா ஒரு ஆன்மாவா அந்த மரத்து மேல வர மாதிரியும், மற்ற நாட்கள்ல என்னால என்னோட கோரிக்கையை நிறைவேற்ற முடியல, ஆனா இன்னைக்கு நான் கண்டிப்பா பண்ணுவேன்னு நம்ம சிண்ட்ரலாக்கு புதுசா அங்க ட்ரெஸ்ஸு கோல்டன் கலர்ல ஷூ அப்படின்னு சொல்லி இளவரசரை மீட் பண்றதுக்கான பத்து பொருத்தங்களும் பக்காவா இருக்க அவங்க இருந்து சந்தோஷத்தோட கிளம்புறா. பேக்கரியில இருந்து பிரெட் வாங்கிட்டு வந்து அந்த குட்டி பொண்ணு இருக்கிறாள், அவளுமே அந்த காட்டு வழியா தான் அவங்க பாட்டிமாவோட வீட்டுக்கு போயாகணும். ஆனா அப்படி காட்டு வழியா போய்கிட்டு இருக்கும்போது அவ அங்க காட்டுக்குள்ள இருக்கிற ஒரு நரியை மீட் பண்றா. ரொம்ப இன்னசென்ட்டான பொண்ணா இருப்பா. அந்த நரி கிட்ட சும்மா பேச்சு கொடுத்துட்டு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்க எப்படியாவது இந்த பொண்ணை மயக்கி இதே இடத்துல இருக்க வச்சு இன்னைக்கு ராத்திரிக்கு அவளை உணவாக்கிடலான்னு அந்த நரியும் எவ்வளவோ முயற்சி பண்ணும் அவளை இன்னைக்கு நைட்டு இங்கேயே ஸ்டே பண்ண வைக்கலாங்கிறக்காக. ஆனா எங்க அம்மா பொழுது சாயருக்கு முன்னாடியே வீட்டுக்கு வரணும்னு சொல்லியிருந்திருக்காங்க, நைட் டைம்ல காட்டுக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்திருக்காங்கன்னு அவங்க அம்மாவோட அட்வைஸ் எல்லாம் அந்த நரி கிட்ட சொல்லிட்டு அவங்க இருந்து கிளம்புறா. நம்ம பேக்கருமே காட்டுக்குள்ள தானே உலாவிட்டு இருக்கிறாரு. அவரு அந்த குட்டி பொண்ணை பார்க்கும்போது கரெக்டா அந்த சூனியக்காரி முன்னாடி வந்துட்டு, கமான், நான் கொண்டு வர சொன்ன அந்த நாலு பொருட்கள்ல மொத பொருளுங்கிறது அந்த பொண்ணு போட்டிருந்திருக்க அந்த ஒரு ஸ்கார்ஃப் தான், அதை நீ எடுத்துட்டு வரணும், அதை நீ எடுத்துட்டு வந்தா தான் உனக்கு குழந்தை கிடைக்கும்னு சொல்லிக்கிட்டு இருக்க சடனா ஏதோ பாட்டு சத்தம் கேக்குதா. உடனே அந்த சூனியக்காரி அங்கிருந்து கிளம்ப சரின்னு நம்ம பேக்கருமே அந்த குட்டி பொண்ணுகிட்ட போயிட்டு சும்மா அப்படியே பேச்சு கொடுத்து அவ கவனம் சதறும் போது அவகிட்ட இருக்கிற ஸ்கார்ஃப் ஆட்டையை போட்டு வர அவ காது கிளியிற மாதிரி கத்திக்கிட்டே இருப்பாளா. மனசு கேட்காம பேக்கர் அந்த ஸ்கார்ஃபை திருப்பி அவகிட்டே கொண்டாந்து கொடுத்துட்டு சும்மா அவனுக்கு இது எவ்வளவு பிடிக்கும்னு டெஸ்ட் பண்ணனு சொல்லும் போது அவ கோவத்துல நம்ம பேக்கரோட காலில் முதிச்சுட்டு போயிடுறா. ஐயோ கை கட்டினது வாய் கட்டலையே, சரி அட்லீஸ்ட் இந்த ஒரு பொருள் தான் கிடைக்கல, மத்த மூணு என்னது அப்படின்னு அவ யோசிக்கக்குள்ள அவருக்கு மறந்துடும். அப்போ பின்னாடி வந்த பேக்கரோட ஒய்ஃபும் என்ன மறந்துருச்சா, இதுக்கு தான் நானும் கூடயே வரேன்னு சொன்னிட்டு அவங்களும் வருவாங்க. அப்போ ஜாக்குங்கிற அந்த குட்டி பையன் மாட்டை வைக்கிறதுக்காக அந்த வழியா தான் எட்டு வந்திருப்பானா. ஸோ ரெண்டாவது பொருளுங்கிறது வெள்ளை கலர்ல இருக்கிற ஒரு மாடு. சரின்னு அந்த தம்பி கிட்ட போய் என்னப்பா இந்த மாட்டை விற்கிற ஐடியாலாம் இருக்கான்னு கேட்கும்போது, ஆமாங்க ஒரு அஞ்சு பவுண்டுக்கு இந்த மாட்டை வந்து வாங்கிக்கிறீங்களான்னு கேட்கக்குள்ள அஞ்சு பவுண்டுங்கிற காசு இவங்க கிட்ட இப்போதைக்கு கிடையாது. ஸோ ஆகையால் அந்த பேக்கரோட அப்பா சொக்கால இருந்த அந்த பீன்ஸை நம்ம பேக்கரோட ஒய்ஃப் எடுத்து வச்சிருந்திருப்பாங்கல்ல, அந்த பீன்ஸை அந்த ஜாக்குங்கிற குட்டி பையன்ட்ட காசுங்கிற மாதிரி கொடுத்துட்டு இதெல்லாம் சாதாரண பீன்ஸ் கிடையாது, பயங்கர மந்திர சக்திகள் நிறைஞ்ச பீன்ஸ் தெரியுமான்னு சொல்லி அஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ஆனால் குட்டி பையனை ஏமாத்தி நாலு தான் கொடுத்துருந்துருப்பாங்க. அதையும் ஏமாந்து வாங்கினோனுமே அந்த மாட்டை கட்டி பிடிச்சிட்டு கவலைப்படாத, கூடிய சீக்கிரம் உன்னை நான் எந்த விலைக்கு வித்தனோ அதே விலையில திருப்பி வாங்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன், அது வரைக்கும் எனக்காக காத்துடு சரியான்ட்டு அந்த பையன் திரும்பி கூட பார்க்காம வேகமா அங்கிருந்து ஓடிடுவான். இதை பார்த்துட்டு பேக்கருக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் ஒரு மாதிரி வருத்தமா இருக்கும், சே சின்ன பையனை ஏமாத்துறமேன்னு. அதுக்கப்புறம் பேக்கர் அந்த மாட்டை அவங்க ஒய்ஃப் கிட்ட கொடுத்துட்டு இதை நீ பேக்கரிக்கு எடுத்துட்டு போ, மிச்சம் இருக்கிற அந்த மூணு திங்ஸுமே நான் கலெக்ட் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவர் தனியாக கிளம்புறாரு. அந்த காட்டுக்குள்ள குதிரை எடுத்துக்கிட்டு இந்த ஊரோட ரெண்டாவது இளவரசன் ஒருத்தன் இருப்பான், இளைய இளவரசன். சும்மா குதிரை ஓட்டிட்டு வரும்போது அப்போ காட்டுக்குள்ள யாரோ பாடுற மாதிரியான சத்தம் கேட்குமா. அந்த பாட்டு எங்கடா இருந்து வருதுன்னு அதை தேடி போக அங்க இடிஞ்சு போன ஒரு கோட்டையில உட்காந்துருந்த ஒரு பொண்ணு அந்த பாட்டுங்கிறத பாடிக்கிட்டே இருப்பான். அந்த பொண்ணை பார்க்கும்போதே மேஜிக் மூமெண்ட் ஃபர்ஸ்ட் சைட் லவ்னு இவனுக்கு ரொம்பவுமே பிடிச்சு போயிடும். அடிஷ்னலா அந்த சூனியக்காரி கிளவி இருக்கிறாள்ல, அவளுமே அங்க வந்துட்டு அந்த பொண்ணை கூப்பிட்டு அவளோட நீளமான முடியை கீழே போட்டு அந்த முடி வழியா தான் அந்த சூனியக்காரியை மேலே ஏறி வராளா. அப்புறம் இந்த நீளமான முடி வச்ச பொண்ணு இவ வேற யாரும் கிடையாது, நம்ம பேக்கரோட தங்கச்சியா தான் இருக்கும். அந்த சூனியக்காரி குழந்தையா இருக்கும் போதே இவளை தூக்கிட்டு வந்து வந்திருப்பா. ஸோ தன்னோட ஒரு பொண்ணு மாதிரி இவளை வளர்த்திக்கிட்டு இருக்கிறா. அதுவே இந்த ரெட்டுங்கிற புள்ள அவங்க பாட்டிமாவோட வீட்டுக்கு வரும்போது கதவு நீக்கி இருந்திருக்குமா. பாட்டிமா போய் நீக்கி போட மாட்டாங்களேன்னு கொஞ்சம் சந்தேகத்தோட உள்ள போக அங்க அவங்க பாட்டிமாவோட பெட்ல அந்த உல்ஃப் படுத்திருந்திருக்கும். அப்படியே அந்த புள்ளையும் அட்டாக் பண்ண அந்த புள்ளையோட அலறல் சத்தம் அங்க வெளியில கிராஸ் பண்ணி போன நம்ம பேக்கருக்குமே கேக்குது. உடனே இவரும் ஒரு கத்தி எடுத்துட்டு உள்ள போறாரு. போத் பாட்டிமாவையும் அந்த ரெட்டுங்கிற புள்ளையுமே அந்த உல்ஃப் முழுங்கிருச்சு போல. ஆகையால் அவர் கத்தியை வச்சு அந்த உல்ஃபை கிழிச்சு அவங்க ரெண்டு பேரையுமே காப்பாத்துறாரு. காப்பாத்துறதெல்லாம் பண்ணியாச்சு, நீ எனக்கு வேலை இருக்குன்னு அங்கிருந்து கிளம்பும் போது எங்கள் உயிரை காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லி அந்த ரெட்டுங்கிற பிள்ளையும் பின்னாடியே வந்துட்டு அவ போட்டிருந்திருக்க அந்த கேப் இருக்குதுல்ல அதை நம்ம பேக்கருக்கு கொடுக்குறா. அதுவே ஜாக்குங்கிற பையன் அந்த மாட்டை வித்தாச்சுன்னு சொல்லி அந்த பீன்ஸை கொண்டு வந்து அவங்க அம்மா கிட்ட கொடுத்தா, ஏன்டா இழிச்சு வாய மாதிரி போய் எவன்ட்டையோ ஏமாந்து வந்திருக்கேன்னு அந்த பீன்ஸை தூக்கி போட்டுட்டு அந்த பையனுக்கு கல்தாமேட்லேயே நாலு அடியை போட்டு இன்னைக்கு உனக்கு சோறு இல்லடான்னு போய் படுக்க சொல்லிடுறாங்க. ஆனா அவங்க லான்ல தூக்கி போட்டு அந்த பீன்ஸ் பயங்கர வேகமா வளர ஆரம்பிக்குது. அன்னைக்கு நைட்டு இளவரசர் கூட சுயம்வரத்துல டான்ஸ் ஆடினதுக்கு அப்புறம் நம்ம சிண்ட்ரலா டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி வேக வேகமா வீட்டுக்கு ஓடி வந்துகிட்டு இருப்பா. அவ இளவரசரை பார்த்து அந்த கொஞ்ச நேரத்துல இளவரசர் சிண்ட்ரலாவோட அழகுல மயங்கிட்டாரு. கண்டிப்பா அவளை தான் கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்றான். இளவரசர்கிட்ட மாட்டிடக்கூடாதுன்னு சிண்ட்ரலா வேக வேகமா காட்டுக்குள்ள ஓடி வந்துகிட்டு இருக்க அதே வழியா மாட்டை கூப்பிட்டுக்கிட்டு நம்ம பேக்கரோட ஒய்ஃபுமே கடைக்கு வந்துகிட்டு இருப்பாங்களே, அவங்க சிண்ட்ரலாவை பாக்குறாங்களா. உடனே சிண்ட்ரலா பேக்கரோட ஒய்ஃப் கிட்ட யாராவது என்ன தேடி வந்தாங்கன்னா நான் இல்ல அப்படின்னு சொல்லிருங்கன்ட்டு அவ ஓரமா போய் ஒளிஞ்சுக்க குதிரையில இந்த நாட்டோட மூத்த இளவரசருமே சிண்ட்ரலாவை தேடி வந்திருப்பானா. பேக்கரோட ஒய்ஃப் கிட்ட கேட்கும்போது இல்லைங்க எனக்கு யாரையும் தெரியாது, நீங்க சொல்ற மாதிரி நான் யாரையும் பார்க்கல அப்படின்னு பொய் சொல்லக்குள்ள அவங்க அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் சிண்ட்ரலா இந்த லேடிக்கும் thanks சொல்லிட்டு சரிங்க அப்புறம் பாப்பா என்னன்னு கிளம்பும் போது சிண்ட்ரலா போட்டிருந்திருக்க கோல்டன் ஷூவை அவ பாத்தர்றா. ஸோ அந்த சூனியக்காரி சொன்ன பொருட்கள்ல இது மூணாவது. ஓடி போற சிண்ட்ரலா கிட்ட இருந்து அந்த பொருளை வாங்கலான்னு இருக்கைக்குள்ள அவ ஆல்ரெடி கூட்டிட்டு வந்திருந்த மாடுங்கிறது அங்க அத்துட்டு இன்னொரு பக்கம் ஓட அங்க வந்து சூனியக்காரி இவங்களை பயங்கரமா பிடிச்சி திட்டுறா. உங்களுக்கு நான் கொடுத்த வாய்ப்புகளை இப்படிதான் வீணடிச்சுக்கிட்டு இருப்பீங்களா, மரியாதையா அந்த மாட்டை போய் புடி அப்படின்னு திட்டிட்டு இருக்க. அடுத்த நாள் காலையில ஜாக்கோட அம்மா தூங்கி எந்திரிச்சு வெளியில வர அவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. ஏன்னா வெளியில அவங்க நேற்று தூக்கி போட்ட அந்த பீன்ஸுங்கிறது ஒரு பெரிய கொடியா வளர்ந்து வானத்துக்கு மேல போயிருக்கு. கட் பண்ணா அன்னைக்கு நைட்டு பேக்கர் அதே காட்டுக்குள்ள தூங்கி இருந்திருப்பாரு போல. பேக்கரை தேடிக்கிட்டு அந்த ஜாக்குங்கிற பையன் வேகமா ஏதோ ஒரு மூட்டையை கொண்டு வரான். அந்த மூட்டையில அஞ்சு பெரிய தங்க காசுங்கிறது இருக்கும். ஏன்னா அந்த செடி வளர்ந்துருக்கும்ல, அந்த செடியில இவன் தொடர்ந்து ஏறி போயிருந்திருப்பான். அப்படி அவன் ஏறி போகும்போது மேகங்கள்ல அரக்கர்கள் மாதிரி மிகப்பெரிய சைஸ்ல இருக்கிற மனிதர்கள் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க அப்படின்னு அவங்க கிட்ட இருந்ததா இதை அவன் ஆட்டையை போட்டு வந்திருக்கான். இப்போதைக்கு இந்த காயினை நீங்க வச்சுக்கோங்க, எனக்கு என்னோட மாடை திருப்பி கொடுங்க அப்படின்னு கேட்க, ஆனா அவனோட மாட்டை என் ஒய்ஃப் ஏற்கனவே வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லும் போது அப்படின்னா அவங்க ஒய்ஃபை மீட் பண்ணி அதை நான் வாங்கிக்கிறேன்ட்டு அவன் அங்கிருந்து போயிடுவானா. ஆனா அந்த குட்டி பையன் போற அதே நேரத்துல தான் பேக்கரோட ஒய்ஃபுமே அங்க வராங்க. பேக்கர் இந்த மாதிரி அந்த ரெட் கலர் துணி எனக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி காட்டக்குள்ள, வெல் உங்களுக்கு ஒரு துணி கிடைச்சிருச்சு, ஆனா இந்த ஒரு துணி மட்டும்தான் இருக்கு, ஏன்னா நீங்க புடிச்சு கொடுத்த மாடுங்கிறது அது ஓடி போயிருச்சுன்னு சொல்லுவாளா. என்னடி சொல்றேன்னு அந்த ஆள் ஷாக் ஆயிட்டு மாறி மாறி ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணிக்கிட்டு இருப்பாங்களா. இங்க நின்று சண்டை போட்டுக்கிட்டு இல்லாம ஒழுங்கு மரியாதையை போய் அதை கண்டுபிடிக்கிற வழியை பாருங்க அப்படிங்கிற அந்த சூனியக்கரி மறுபடியும் வந்து கத்திட்டு போவா. அதுக்கப்புறம் பேக்கருமே அவங்க ஒய்ஃப் கிட்ட கொஞ்சம் காம் ஆயிட்டு, ஓகே நான் மன்னிச்சிடுத்தாங்க, ஏதோ கோவத்துல வார்த்தைகளை விட்டுட்டேன், நான் போய் அந்த மாட்டை தேடுறதையுமே பாக்குறேன், நீ நீ வீட்டுக்கு போ, இங்க தேவையில்லாம காட்டுக்குள்ள இருக்காத அப்படின்ட்டு அவளை அனுப்பி வைக்கிறான். அப்படி பேக்கரோட ஒய்ஃப் காட்டை விட்டு வெளியில வரும்போது அந்த இடத்துல இந்த நாட்டோட ரெண்டு இளவரசர்களையுமே அவ பார்க்க செய்யறா. நம்ம சிண்ட்ரலாவை பார்த்து காதலிக்கிறவன் அண்ணக்காரன், அதுவே அந்த நீளமான முடி இருக்கிறால அவளை லவ் பண்றவன் வந்து தம்பிக்காரனா இருக்கும். ரெண்டு பேரும் அவனுங்க ஆளுங்களோட அழகை மாறி மாறி வர்ணிச்சுக்கிட்டு இருப்பானுங்களா. அப்பதான் அந்த நீல முடி பொண்ணுகிட்ட ஒரு ஆரஞ்சு கலர்ல ஹேர் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த அந்த தம்பிக்காரன் சொல்லும் போது, ஸோ அந்த சூனியக்காரி கேட்ட கடைசி பொருள் ஒரு ஆரஞ்சு கலர் முடி அப்படின்னா அவளை கண்டுபிடிக்கணும்னு நம்ம பேக்கரோட ஒய்ஃப் முடிவு பண்றாங்க. எப்படியோ அன்னைக்கு நைட் அந்த பொண்ணு எங்க இருக்கிறா அப்படின்னு கண்டுபிடிச்சு இந்த பேக்கரோட ஒய்ஃபும் போயிருவாங்க. ஏ பாப்பா அவனோட முடியை கொஞ்சம் கீழே தூக்கி போடேன் அப்படின்னு கேட்கக்குள்ள அவ என்னன்னா இருட்டுல இளவரசரை தான் நம்மளை பார்க்க வந்திருக்காரு போலையான்ட்டு அவர் மேலே ஏறி வரக்காக அந்த முடியை கீழே தூக்கி போடுவா. ஆனா பேக்கரோட ஒய்ஃப் எப்படியாவது அந்த முடியை எடுத்துட்டு போகணும்னு கட் பண்றதுக்காக அங்கிட்டு இங்கிட்டு சுத்திட்டு இருக்கும்போது அங்க இருக்கிற ஒரு ஷார்ப்பான கம்பியில பட்டு அந்த முடியை வந்து கட் பண்றாங்க. ரெண்டாவது நாள் நைட்டுமே சுயவரம் நடக்கும்போது இளவரசருக்கு டெம்கி கொடுத்துட்டு நம்ம சிண்ட்ரலா வேகமா ஓடி வர, நேத்து எப்படி பேக்கரோட ஒய்ஃப் சிண்ட்ரலாவை பார்த்தாங்களோ அதே மாதிரி இப்பயும் சிண்ட்ரலாவை பார்க்க அவகிட்ட பேசிட்டு இருந்தால வேலைக்கு ஆகாதுன்னு மறைஞ்சிருந்து அப்படியே சிண்ட்ரலா மேல பாஞ்சு அவளோட ஷூ ஆட்டையை போட ட்ரை பண்ணா. ஏமா எதுக்குமா காலெல்லாம் பிடிச்சிட்டு இருக்கிற, நான் கிளம்பணும்னு சொல்லிட்டு அவ ஷூ எடுத்துக்கிட்டு வேகமா சிண்ட்ரலா அங்கிருந்து ஓடி போயிடுறாளா. அதுவே இந்த பேக்கர் காட்டுக்குள்ள அங்கிட்டு இங்கிட்டு உலாவிக்கிட்டு இருக்க அப்போ அந்த மாட்டை அவரு கண்டுபிடிச்சிடுறாரு. கூடவே அந்த பேக்கரோட ஒய்ஃபும் அவரை தேடி வர இப்போதைக்கு மாடு கிடைச்சிருச்சு, அந்த ரெட் கலர் துணியும் கிடைச்சிருச்சு, பிளஸ் இப்போ அந்த முடியுமே கிடைச்சிருச்சு. இறுதியா தங்க கலர்ல இருக்கிற ஒரே ஒரு ஷூ மட்டும் தான் தேவைப்படுது. ஆனா அந்த ஷூ இருக்கிற பொண்ணையுமே நான் பார்த்தேன் அப்படின்னு இந்த பேக்கரோட ஒய்ஃப் சொல்லுவாங்க. அப்போ திடீர்னு ஒரு தங்க முட்டை உருண்டு வரும். அந்த முட்டையை ஜாக் தான் கொண்டு வந்து வந்திருப்பான். கூடவே அவனோட மாடும் அங்கதான் இருக்கிறத பார்த்துட்டு, சூப்பர், என் மாட்டை நீங்க தான் வச்சிருந்திருக்கீங்களா, சரி ஏற்கனவே உங்களுக்கு நான் அஞ்சு கோல்டு காயின் கொடுத்துட்டேன்ல, அப்படின்னா என் மாட்டை நான் திருப்பி கொண்டு போகிறேன் அப்படின்னு அவன் சொல்லும் போது அவனோட மாடுங்கிறது உடம்பு சரியில்லாம அங்க இறந்து போகுது. அந்த பையனுக்கு ஒரு பக்கம் சோகம், இணையோட ரெண்டு நாளுங்கிறது முடியுது. ஸோ நாளைக்கு நம்ம இது எல்லாத்தையும் கொடுத்தாகணும், என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு ஒரு பெரிய குழப்பத்துல இருக்க அடுத்த நாள் பொழுதும் விடியுது. சின்ன இளவரசர் அந்த நீளமான முடி வச்ச பொண்ணு இருக்கிறாள், அவளை மீட் பண்றதுக்காக வந்திருக்க ரெண்டு பேரும் அப்படியே பேசி முடிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பும் போது.
அந்த சூனியக்காரி இதையெல்லாம் பார்த்துருவா. உடனே அந்த சின்ன இளவரசரை காயப்படுத்துகிற விதமாக அங்கே ஏகப்பட்ட முள் செடிகளெல்லாம் வர வச்சு அது மேலே அவனை தூக்கி எறிய, அதுக்கப்புறம் நேராக போய் அந்த நீளமான முடி வச்ச பொண்ணை வந்து பயங்கரமாக லைக் எமோஷனல் மேனிப்புலேஷன் பண்ணிக்கிட்டு இருப்பா. நீ இன்னும் ரொம்ப யங்கான ஒரு பொண்ணாக இருக்கிற, ஸோ வெளி உலகத்தை நீ போகணும் அப்படின்னு விருப்பப்படுறதெல்லாம் ஓகே தான், வெளி உலகத்தில் உனக்காக இளவரசர் காத்திருந்திருக்காருங்கிற எல்லாமே சரிதான். ஆனால் வெளி உலகத்தில் உன்னோட காதலன் மட்டும் இல்லை, மனிதர்கள் இருக்கிறாங்க, மிருகங்கள் இருக்கிறாங்க, அது எல்லாமே ரொம்ப ஆபத்தானது. உனக்கு எதுவுமே நடக்கக்கூடாதுன்னு தான் உன்னை இந்த அளவுக்கு நான் பொத்தி பொத்தி பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறேன், இருந்தாலும் எதுக்கு நீ வெளியில போகணும்னு நினைக்கிறேங்கிற மாதிரி பயங்கரமா மேனிப்புலேட் பண்ணுவாளா. அப்படி அந்த பொண்ணை பயங்கரமா எமோஷனலி வல்னரபிள் ஆக்குனதுக்கு அப்புறம் ஓகே உன்னை இப்போ பார்க்கறதுக்காக அந்த இளவரசன் வந்துருக்கலாம், ஆனா இனிமேல் அந்த இளவரசனால எதையுமே பார்க்க முடியாது, ஈவன் உன்னை பார்க்கறக்கும் யாரும் வரமாட்டாங்கன்னு அவளோட முடியை வெட்டி எடுக்கிறா. இன்னொரு பக்கம் அந்த ஜாக்குங்கிற பையன் மறுபடியும் அந்த கொடி வழியா மேகத்துல போயிட்டு அங்க இருக்கிற ஏதோ ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டை ஆட்டையை போட்டு வர, ஸோ அங்க மேகத்து மேல இருக்கிற அந்த ஜெயின் மான்ஸ்டர்ஸ் இருக்குதுல்ல, ஸோ அதுங்கெல்லாம் அந்த கொடியை பிடிச்சிட்டு கீழே வர ஆரம்பிக்குது. எவன்டா அது எங்களோட பொருட்களை எல்லாம் ஆட்டையை போடுறதுன்னு ஜாக்கை மட்டை பண்றதுக்காக அவன் வந்துகிட்டு இருக்க, கீழே இறங்கின ஜாக்கும் வேக வேகமா ஒரு கோடாரி எடுத்து அந்த கொடியை வெட்டி சாய்க்கிறான். கீழே விழுந்ததுல அந்த ஜெயிண்ட் காலி. அதுவே பேக்கர்கிட்டயும் அவங்க ஒய்ஃப் கிட்டயும் இப்போதைக்கு ரெண்டே ரெண்டு பொருள் தான் இருக்குது. ஓகே நீங்க போய் ஊருக்குள்ள ஏதோ ஒரு மாடு கிடைச்சா வாங்கிட்டு வாங்க, நேற்று நைட்டு வந்த மாதிரியே அந்த புள்ள அதே கோல்டன் ஷூவோட திருப்பி வருவாங்கிற நம்பிக்கை இருக்கு, நான் போய் அந்த ஷூவை எடுத்துட்டு வரேன்னு ரெண்டு பேரும் பிரியறாங்க. இன்னைக்கு மூணாவது நைட்டுமே சிண்ட்ரலா டான்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் வேகமா வெளியில ஓடி வந்துகிட்டு இருக்க. ஆனா இந்த தடவை சிண்ட்ரலாவை பிடிக்கணும்னு சொல்லி அங்க ஸ்டெப்ஸ்ல வந்து அந்த தார் இருக்கும்ல அதை இளவரசன் ஊத்தி வச்சிருந்திருப்பான் போல. இப்போ சிண்ட்ரலாவோட ஷூங்கிறது அந்த தார்ல நல்லாவே மாட்டிக்கிச்சு. ஓகே ஃபைன், நல்லா கிளவரான ஒருத்தனா தான் இருக்கிறான், சரி எவ்வளவு தூரம் தான் வரான்னு பார்க்கலான்னு ஒரே ஒரு ஷூவை மட்டும் அங்கேயே வச்சுட்டு சிண்ட்ரலா ஒரு ஷூவோட அங்கிருந்து கிளம்பி வந்துடுவா. ஆனா அப்படி ஒரு ஷூவோட கிளம்பி வந்த நம்ம சிண்ட்ரலாவை அந்த பேக்கரோட ஒய்ஃப் தடுத்து நிறுத்திட்டு உன்னோட ஷூக்கு பதிலாக இந்த ஒரு பீன்ஸை தரேன் ப்ளீஸ் உன்னோட ஷூவை கூடன்னு கேட்கும்போது கையில வாங்கின அந்த பீன்ஸை சிண்ட்ரலா அங்க தூக்கி போட்டுருவா. ஐயோ என்ன இந்த புள்ள கூட ஒரே ரோதனையா போயிருச்சுன்னு அந்த பேக்கரோட ஒய்ஃபுமே லைக் இந்த ஏன் ஷூ வேணா போட்டுட்டு இங்கிருந்து போவேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஷூவை கழட்டி கொடுத்துட்டு சிண்ட்ரலாவோட ஷூவை வாங்கிக்கிறாங்க. ஏற்கனவே சிண்ட்ரலா ஒரே ஒரு ஷூவை விட்டுட்டு போயிருந்திருப்பாள், அந்த ஒரு ஷூவை வச்சு எப்படியோ இளவரசர் நம்ம சிண்ட்ரலாவை கண்டுபிடிக்கிறாரு. அவரோட கையாலேயே சிண்ட்ரலாக்கு அந்த ஷூவை போட்டு பார்த்துட்டு நீ தான் என்னோட மனைவியே இருக்கிறதுக்கு தகுதியானவன்னு அலேக்கா தூக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான். அந்த நீலமுடி பொண்ணா இனிமேல் யாருமே உன்னை பார்க்க கூடாதுன்னு ஏதோ ஒரு சதுப்பு நிலத்துல கொண்டு போய் உட்கார வச்சுட்டு வந்துருவாளா. அவ அங்க படுத்துட்டு சோகமா இளவரசர் நினைச்சு பாட்டு பாடிக்கிட்டு இருக்க அப்போ அந்த இடத்துல இளவரசங்கிறவன் வருவான். அவனோட குரல் கேட்ட உடனேயுமே இந்த ஒரு பொண்ணும் தண்ணியில இறங்கி நடக்கலான்னா தண்ணியில ஏகப்பட்ட விஷ பாம்புகள்லாம் இருக்கும். இருந்தாலும் அந்த பாம்புகளை பொருட்படுத்தாமல் அப்படியே வந்து இளவரசனை கட்டி தழுவ அவனோட கண்ணுல அடிபட்டு இருந்திருக்கும். ஸோ அதனால அவனோட கண் பார்வைங்கிறது போயிருந்திருக்கும். ஸோ அந்த சூனியக்காரி பார்த்த வேலை தான். நீங்க என்ன காதலிச்சங்காட்டி தான் உங்களுக்கு இந்த நிலைமைன்னு சொல்லி அந்த பொண்ணும் பயங்கரமா ஃபீல் பண்ணக்குள்ள அவளோட கண்ணுல இருந்து வர கண்ணீருங்கிறது அந்த இளவரசரோட கண்ணில் பட்டோன்னையுமே அவனோட கண் பார்வைங்கிறது சரியாகுது.
பேரலா பேக்கருமே அந்த வெள்ளை கலர் மாட்டை வேற ஏதோ ஒரு ஊர்ல இருந்து பிடிச்சிட்டு வந்துட்டாரு போல. அவ்வளவுதான், அந்த சூனியக்காரி கேட்ட எல்லா பொருட்களுமே நம்ம கிட்ட இருக்குதுன்னு சந்தோஷப்படக்குள்ள அந்த சூனியக்காரியும் அந்த இடத்துக்கு வரா. ஆனா அப்படி வந்தவ சும்மா அங்க நிக்கிற மாட்டை தட்டும் போது அதுல இருந்து ஏகப்பட்ட மாவெல்லாம் கொட்டுது. ஏன்டடே வேற ஏதோ ஒரு மாட்டை வெள்ளை கலர் மாவு கொட்டு வந்து வெள்ளை மாடுன்னு சொல்றியாடா? இல்ல இல்ல நாங்க ஒரு வெள்ளை மாடை பிடிச்சோம், இருந்தாலும் அந்த வெள்ளை மாடுங்கிறது இறந்து போயிருச்சுன்னு சொன்னா இறந்தா இறந்துட்டு போகுதுடா, கொண்டு வந்திருக்கலாமே, நான் இறந்து போன அந்த மாட்டுக்கு திருப்பி உயிர் கொண்டு வந்திருப்பனே அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அந்த மாட்டை போச்ச இடத்துக்கு போறாங்களா. இன்னொரு பக்கம் ஜாக் அந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்டோட அந்த மாட்டை போச்ச இடத்துல தான் சோகமா படுத்து இருந்திருக்க. அப்பா அவனை தேடிக்கிட்டு அவங்க அம்மா காட்டுக்குள்ள வந்துருப்பாங்க. பேக்கரும் சூனியக்காரியும் அந்த மாட்டை போச்ச இடத்துக்கு வருவாங்களா. சூனியக்காரி அவளோட பவரை பயன்படுத்தி அந்த மாட்டை திருப்பி உயிரோட கொண்டு வந்துடுறா. ஸோ முத வேலையா அந்த மாட்டுக்கு இவங்க மிச்சம் கொண்டு வந்த அந்த மூணு பொருட்கள் இருக்குதுல்ல, அந்த ஷூவு, அந்த கேப், அதுக்கப்புறம் முடின்னு சொல்லி எல்லாத்தையும் அந்த மாட்டை சாப்பிட கொடுக்குறாங்க. அப்படி சாப்பிட கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த மாட்டோட பாலை கறக்கலான்னு போனா அந்த மாட்டோட பாலை அவங்களால கறக்க முடியலையா. கண்டிப்பா நீங்க ஏதோ ஒன்று தப்பா பண்ணிருக்கீங்க அப்படின்னு அந்த சூனியக்காரி சொல்லும் போது இல்லையே எல்லாத்தையும் கரெக்டா தான் பண்ணணும்னு பேக்கரோட ஒய்ஃபும் சொல்லுவாங்க. எல்லாத்தையுமே எங்கெங்க இருந்து எடுத்தோம் அப்படின்னு சொல்லும் போது அந்த முடியை நீங்க தான் கோட்டையில ஒரு பொண்ணை வச்சிருந்தீங்களா, அந்த பொண்ணோட முடி தான் இதுன்னு சொன்னா எதுக்கு நீங்க அந்த பொண்ணோட முடியை போய் எடுத்தீங்க? அவளோட முடியை நான் ஏற்கனவே தொட்டிருந்திருக்கேன், நான் தொட்ட முடி அது நான் தொட்டங்காட்டி அதோட பவர் வேலை செய்யாதுன்னு சொல்லக்குள்ள இப்போ என்ன பண்றேனே தெரியல. அப்பதான் அந்த ஜாக்குங்கிற பையன்கிட்ட ஒரு சோள கருது ஒன்று இருக்கும். அந்த சோள கருதோட எண்டுல முடி மாதிரி இருக்கும்ல, சோள கருதோட கலர்ல இருக்கிற முடி தானே தேவைப்படும், மேபி இதை பயன்படுத்தலாமான்னு சொல்லி அதை அந்த மாட்டுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த சூனியக்காரி கொடுத்த ஒரு கோப்பையில அந்த மாட்டுல இருந்து பாலையுமே கறக்குறாங்க. அப்படி கறந்த அந்த பாலை அந்த சூனியக்காரி குடிக்க திடீர்னு அந்த சூனியக்காரியோட உடல்ல நிறைய சேஞ்சஸ் ஏற்பட அந்த பேக்கரோட ஒய்ஃப் இருக்கிறாங்கல்ல அவங்களும் ஒரே செகண்ட்ல பிரெக்னென்ட் ஆகுறாங்க. எப்படி அந்த சூனியக்காரியோட சாபத்திலிருந்து இவங்க இப்படி பிரெக்னென்ட் ஆயிருந்திருக்காங்களோ அதே மாதிரி அந்த சூனியக்காரியோட அம்மாவோட சாபத்திலிருந்து அந்த சூனியக்காரியும் அவங்களோட சாபத்தையுமே பிரேக் பண்ணிட்டு அவங்களோட ஆக்சுவல் வயசுக்கு ஏத்த மாதிரியான தோற்றங்க தான் அவங்களுக்கு கிடைக்குது. கட் பண்ண சில நாட்கள் கழித்து நம்ம சிண்ட்ரலாக்கும் மூத்த இளவரசருக்கும் மேரேஜுங்கிறது நடக்குதா. அந்த செரமனி அட்டன் பண்றதுக்காக அங்கே நிறைய பேர் வந்துருப்பாங்க. ஈவன் நம்ம பேக்கரும் அவங்க ஒய்ஃபும் அவங்களோட பிறந்த கை குழந்தையோட அங்கே நிற்பாங்க. பயங்கர ஜாலியாக இருக்கிற எல்லாருக்கும் அவங்க நின்று கையெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்கும்போது அப்போ திடீர்னு ஒரு மிகப்பெரிய நிலநடுக்கம் வந்த மாதிரி அங்கே இருக்கிற கோட்டையே பாதி இடிகிற அளவுக்கு அவ்வளோ பெரிய நிலநடுக்கங்கிறது ஏற்பட்டிருந்திருக்கும். இப்படி ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்ட உடனேமே அந்த ஜாக்குங்கிற பையன் அவனுக்கு ஏதோ விஷயம் தெரிஞ்ச மாதிரி அங்கிருந்து ஓடி போறான். கொஞ்ச நேரத்தில் அந்த நடுக்கங்கிறத நின்று போக உடனே இளவரசரும் ஓகே ஓகே யாரும் பேனிக் ஆகாதீங்க, கண்டிப்பா இது சாதாரண ஏதோ ஒரு நிலநடுக்கமாக தான் இருக்கும், என்ன ஏதுன்னு நாங்க கண்டிப்பா விசாரிக்கணும் அப்படின்னு மக்களுக்கு வாக்கு கொடுக்குறாங்களா. அதுக்கப்புறம் இளவரசர் அவங்களோட ஆட்கள் எல்லாம் கூப்பிட்டு குதிரை எடுத்துட்டு கிளம்புறாங்க. ஸோ எங்க இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுன்னு. அதே நேரத்துல காட்டு வழியா நம்ம பேக்கரும் பேக்கரோட ஒய்ஃபும் குழந்தையை தூக்கிட்டு திருப்பியும் வீட்டுக்கு வந்துகிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த ரெட்டுங்கிற பொண்ணு பொட்டி பிடிக்கோட அங்க உட்காந்து இருப்பாளா. ஏன் தங்கம் இங்க என்ன பண்றேன்னு கேட்டா அப்பதான் சொல்றான், இந்த ரெட்டும் அவங்க பாட்டிமாவும் எங்கேயோ கிளம்புறதுக்காக வெளியில வந்திருக்காங்க, அப்போ திடீர்னு பெரிய நிலநடுக்க மாதிரி ஏற்பட அங்க இருந்த ஒரு மரங்கிறது சாஞ்சு அப்படியே அந்த ரெட்டோட பாட்டிமா மேல விழுந்து அவங்க இறந்து வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் எனக்கு என்ன பண்றேன்னே தெரியலன்னு அவ சொல்லும் போது ஒன்னும் பிரச்சனை இல்லை, எங்க கூட நீ வந்து இருக்கலான்னு சொல்லிட்டு கையோட கூட்டிட்டு வராங்க. அப்போ காட்டுக்குள்ள சிண்ட்ரலாவோட சித்தியும் அக்காங்களும் வருவாங்க. அவங்க கூடவே அவங்கள பாதுகாக்கிறதுக்காக ஏதோ சோல்ஜரும் வந்திருப்பான் போல. ஊருக்குள்ள பெரிய நிலநடுக்கம் இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் பாதுகாப்புக்காக இங்க காட்டுக்குள்ள வந்திருந்தா திருப்பி அங்க பெருசா நிலம் அதிர்ற மாதிரி தெரியுது. என்னன்னா ஒரு பெரிய ஜெயிண்ட்டுங்கிறது அங்க வந்து நிக்க, அது ஒரு லேடியா இருக்கும். ஜாக்கை ஃபாலோ பண்ணிட்டு இதுக்கு முன்னாடி சீன்ல ஒரு பெரிய ஜெயிண்ட்டுங்கிறது அந்த மரத்து வழியா இறங்கி வந்திருக்கும்ல அந்த செடி வழியா. அப்போ கூட ஜாக் அந்த செடியை வெட்டி அதை கீழே சாச்சு சாகடிச்சிருந்திருப்பானா, அதோட ஒய்ஃபா தான் இருக்கும் இது. உங்க யாரையுமே நான் எதுவும் பண்ணல, ஆனா என் ஹஸ்பண்டை கொலை பண்ண அந்த ஒரு பையனை மட்டும் என்கிட்ட ஒப்படைச்சிருங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க கரெக்டா நம்ம ஜாக்கோட அம்மாவும் அங்க வருவாங்க. ப்ளீஸ் என் பையனை எதுவும் பண்ணிடாத அப்படின்னு ஜாக்கோட அம்மா பயங்கரமா மன்றாடி கேட்டுக்கிட்டு இருப்பாங்களா. ஆனா அந்த ஜெயிண்ட்டு கிட்ட இப்படி கெஞ்சினால வேலைக்காகாதுன்னு, நீ என்ன பண்ணாலும் சரி என் பையனை கண்டிப்பா நான் தர மாட்டேன், நீ என்ன வேணா பண்ணிக்கடி அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா வாய் விடும்போது ஏமா ஒரு நிமிஷம் சும்மா தான் இருமான்னு ஜாக்கோட அம்மாவை தள்ளி விட்டுட்டு அந்த ஜெயிண்ட்டு கிட்ட ஓகே ஓகே அந்த பையனை நாங்க கூட்டிட்டு வந்து கொண்டாந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லவே, நீங்க சொல்றதை நான் நம்புறேன், இன்னைக்கு ராத்திரிக்குள்ள அவனை கொண்டு வந்து நீங்க கொடுக்கலனா நாளைக்கு நான் ஊர் அழிக்க வேண்டியதா இருக்குன்ட்டு அது அங்கிருந்து கிளம்ப சிண்ட்ரலாவோட சித்தியும் என் குழந்தைங்களும் அங்கிருந்து போயிடுவாங்க. ஈவன் அந்த பையனை கண்டிப்பா கண்டுபிடிச்சு அந்த ஜெயிண்ட் கிட்ட ஒப்படைக்கணும்னு சூனியக்காரி அங்கிருந்து போயிடுவா. ஆனா கீழே தள்ளி விட்டதுல ஜாக்கோட அம்மா வயசானவங்க, அதே இடத்துல அவங்களோட உயிருங்கிறது பிரியுது. இன்னொரு பக்கம் அந்த நீல முடி பொண்ணு இருக்கிறாள், ஸோ அவ இடிஞ்சு போனா அவளோட கோட்டைக்கிட்ட வந்து உட்காந்துருப்பாளா. அப்போ அந்த இடத்துக்கு அந்த பொண்ணை தேடிக்கிட்டு சூனியக்காரி வந்துருப்பா. முதல்ல அவளுக்கு சூனியக்காரியை அடையாளம் தெரியல தான். ஆனா அதுக்கப்புறம் அம்மா இது நீங்களா அப்படின்னு கேட்கும்போது நானே தான், காட்டுக்குள்ள ஒரு பெரிய ஜெயிண்ட்டுங்கிறது இருக்குது, கமான் வா உன்னை நான் காப்பாத்தி கூட்டிட்டு போகிறேன்னு சொல்ல கரெக்டா அந்த ரெண்டாவது இளவரசன் அங்க வந்துடுறான். இவன் வேற அடிக்கடி குறுக்கால வரான்னு அவனுக்கு எதிராக மேஜிக்கை பயன்படுத்தலான்னு போக அவங்களோட மேஜிக்ங்கிறது வேலை செய்யல. ஒன்ஸ் அவங்க இளமையானதுக்கு அப்புறம் அவங்களோட மேஜிக்குமே அவங்கள விட்டு போயிருச்சு. ஈவன் இப்போ அந்த பொண்ணுமே அவங்கள விட்டு போகிறா. இங்க பேக்கரும் அவங்க ஒய்ஃபும் அந்த ஜாக்கை தேடிக்கிட்டு இருப்பாங்களா, கூடவே தானே அந்த ரெட்டுங்கிற புள்ளையும் இருக்கிறா. ஸோ குழந்தைய வச்சுட்டு ரொம்ப நேரம் தேட முடியாதுன்னு அந்த ரெட்டுங்கிற புள்ளைய அங்கேயே உட்கார வச்சுட்டு இவங்களோட குழந்தையுமே அந்த புள்ளைகிட்ட கொடுத்து பாத்துக்க சொல்லிட்டு பேக்கர் ஒரு பக்கமும் பேக்கரோட ஒய்ஃப் இன்னொரு ஒரு பக்கமும் அப்படியே காட்டுக்குள்ள பிரிஞ்சு போறாங்களா. அப்படி பேக்கரோட ஒய்ஃப் ஜாக்கை தனியா தேடி வரும்போது அங்க அந்த இளவரசன் இருக்கிறான்ல, ஸோ அவனை நம்ம பேக்கரோட ஒய்ஃப் மீட் பண்றாங்க. ஏற்கனவே ஒரு தடவை இளவரசன் இந்த லேடியை மீட் பண்ணியிருந்திருப்பான்ல, ஸோ இப்போ அவங்கள பத்தி யாரு என்ன ஏது காட்டுக்குள்ள ஏன் தனியா இருக்கிறீங்கலாம் கேட்கும்போது அவங்க இந்த மாதிரி என்னோட ஹஸ்பண்ட் கூட வந்திருக்கேன், ஒரு பெரிய கதை அப்படின்லாம் சொல்லுவாங்க. இருந்தாலும் ஊர்ல இருக்கிற எல்லா பெண்களுக்குமே இளவரசர் அப்படிங்கிறவங்க மேல ஒரு சின்ன கிரேஸுங்கிறது இருக்க செய்யும். ஈவன் இந்த இளவரசனும் ஏற்கனவே சிண்ட்ரலாவை அடைஞ்சாச்சு, அதனால சிண்ட்ரலாவோட மோகத்திலிருந்து வெளியே வந்திருக்கான் போல. இப்போ இந்த பேக்கரோட ஒய்ஃபை காட்டுக்குள்ள தனியா பார்த்தங்காட்டி ஊருக்குள்ள இருக்கிற ரூல்ஸ் எல்லாம் காட்டுக்குள்ள கிடையாதுன்னு அவ கூட காதல் பண்ணிக்கிட்டு இருக்க இதை அங்க இருக்கிற சில பறவைகள் பாத்துருது. அதுவே பேக்கர் ஜாக்கை தேடி வரும்போது அங்க நம்ம சிண்ட்ரலாவை பாக்குறானா. சிண்ட்ரலா அவங்க அம்மாவோட கல்லறை பக்கத்துல இருந்த அந்த ஒரு மரம் உடஞ்சு போச்சுன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பா. கவலைப்படாத புள்ள, என்னோட ஒய்ஃப் இங்க தான் இருக்கிறா, கண்டிப்பா நாங்க உன்னை நல்லா பாத்துக்கிறோம் சரியான்னு நம்ம சிண்ட்ரலாவை கூட்டிட்டு வர இங்க இளவரசனும் பேக்கரோட ஒய்ஃப் கூட ரொமான்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு ஓகே ஓகே நம்ம அப்புறமா அதை கன்டினியூ பண்ணலாம், அதுக்கு முன்னாடி ஊருக்குள்ள ஏதோ ஒரு பெரிய ஜெயிண்ட் இருக்காமா, அதை போய் நான் காலி பண்ணிட்டு வரேன்ட்டு அவன் அங்கிருந்து கிளம்பிடுவானா. ஸோ அதுக்கப்புறம் தான் பேக்கரோட ஒய்ஃபுமே ஆமா ஆமா என்னோட ஹஸ்பண்டும் குழந்தையும் காத்துட்டு இருப்பாங்களேன்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பலான்னு இருக்க அவங்க எந்த வழியா வந்தாங்கன்னு அவங்களுக்கு ஞாபகம் இல்லை. ஆனா பக்கத்துல தான் அந்த ஜெயிண்ட் நடந்து வந்த மாதிரி சத்தம்லாம் கேக்குது. ஸோ திருப்பியும் நிலங்கிறது அதிர மரங்கள் மேலையில விழுந்துடக்கூடாதுன்னு தட்டு தடு மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு வந்தவங்க தெரியாம அந்த நடுக்கத்துல ஒரு பெரிய பள்ளத்தாக்குல கீழே விழுந்துடுறாங்க. இங்க பேக்கரும் என்னடா என் ஒய்ஃபை காணோமேன்னு சொல்லி ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த வழியாவே சூனியக்காரி அந்த ஜாக்குங்கிற பையனை அந்த மான்ஸ்டர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தர தரன்னு இழுத்துட்டு வரக்குள்ள அந்த ஜாக்கோட கழுத்துல இருக்கிற ஸ்கார்ஃபை பார்த்துட்டு டேய் இது உனக்கு எங்கடா இருந்து கிடைச்சதுன்னு கேட்டா இது ஒரு மலையோட உச்சியில இருந்துச்சுன்னு சொல்லும்போது அப்பதான் இவருக்கும் புரியுது, மலையோட உச்சியில இது இருந்திருக்குன்னா கீழே விழுந்திருப்பாளோன்னு பயப்பட அந்த சூனியக்காரியோ ஹே அவ செத்து போயிருந்திருப்பா, முதல்ல நீ சாகாம இருக்கணும்னா இந்த ஜாக்கை கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் இவங்க யாரும் அதுக்கு ஒத்துக்கிற மாதிரி தெரியல. உடனே கடுப்பான அந்த சூனியக்காரி சரி விடு, ஒரு மனுஷனா இருக்கிறங்காட்டி நீங்க எல்லாருமே சக மனுஷனுக்கு நல்ல விதமா நடந்துக்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்க நல்ல விதமா நடந்துக்கணும்னு நினைக்கிறீங்க, நான் சரியா இருக்கணும்னு விருப்பப்படுறேன், சரி நீங்களே எவ்வளவு நேரம் தான் நல்லவனா இருக்கிறீங்கன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவ கையில இருக்கிற ஏகப்பட்ட பீன்ஸ் அங்க சதற ஆரம்பிப்பா. ஏன்னா நம்ம சிண்ட்ரலா ஏற்கனவே தூக்கி போட்ட ஒரு பீன்ஸ் மூலமா தான் திருப்பியும் அந்த பெரிய செடிங்கிறது வானத்தளவுக்கு முளைச்சு அதுல இருந்து அந்த இறந்து போன பெரிய ஜெயிண்டோட ஒய்ஃப் ஜெயிண்ட் வந்து கீழே இறங்கி இப்படி அட்டகாசம் பண்ணுது. இன்னும் மேல எவ்வளவு ஜெயிண்ட் இருக்கோ எல்லாம் வரட்டுங்கிற மாதிரி அவ அந்த பீன்ஸை தூக்கி போட்டிருந்திருப்பாளா. ஆனா அன்பார்ச்சுனேட்லி அந்த மேஜிக் பீன்ஸுங்கிறது அவளுக்கே ரிவீட் ஆகி ஒரு புதக்குழி மாதிரி கிரியேட் ஆகி அதுக்குள்ள அவளை இழுத்துட்டு போயிருது. ஆல்ரெடி பேக்கர் வேற அவரோட மனைவியை இழந்துட்டாங்கிற ஒரு பெரிய சோகத்துல இருக்கிறாரா. இனிமேல் நான் யாரையும் காப்பாத்தணுங்கிற விருப்பம் கிடையாதுன்னு அங்கிருந்து போக பார்த்தா ஐயோ உன்னோட குழந்தைன்னு கேட்டதுக்கு ஆஹ் என் குழந்தை தான் இளவரசியோட கையில இருக்குதுல்ல, அவங்களே நல்லா பாத்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு அவன் காட்டுக்குள்ள ரொம்ப தூரம் நடக்க ஆரம்பிப்பானா. அப்படி அவன் நடந்து வரும்போது அவனோட அப்பா இருக்கிறாருல, அவரோட ஆன்மாவை அவன் பாக்குற மாதிரி இருக்கும். ஆனா அந்த ஆளை பார்த்து அவன் கண்டுக்க மாட்டான். ஏன்னா அவங்க அப்பா மேல அவ்வளவு வெறுப்பு, இது எல்லாத்துக்கும் நீ தான் ஏன் காரணங்கிற மாதிரி திட்டிக்கிட்டு இருக்க. சரி சரி நீ நினைக்கிறதெல்லாம் உண்மைதான், உன்னோட அம்மா இறந்து போனதுக்கு அப்புறம் உன்னை குழந்தைய விட்டுட்டு நான் ஊரை விட்டு ஓடி போயிட்டது அது உண்மைதான், நான் ஒரு சரியான ஒரு தகப்பனா நடந்துக்கல, அதனால நீ என் மேல கோபப்படுறது எல்லாமே சரிதான், ஒரு ஆண்மகனா என்னை நோக்கி வர பிரச்சனைகளை நான் எதிர்த்து நிக்கல தான், அதை பார்த்து நான் பயந்து ஓடி போனேன் தான், ஆனா நான் பண்றது எல்லாமே தப்பு அப்படின்னு இவ்வளவு சரியா சொல்லிட்டு அந்த தப்பு எல்லாத்தையும் இப்ப நீயும் திருப்பி பண்ண பாக்குறியாடா அப்படின்னு கேட்கக்குள்ள இப்ப நான் பண்றதை சரியா தப்பான்லாம் நான் யோசிக்கல, ஆனா நான் உன்ன மாதிரி இருக்க விருப்பம் இல்லடான்னு திருப்பியும் பேக்கர் அவரோட குழந்தைய வந்து வாங்கிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இப்ப என்ன அந்த ஜெயிண்ட் தானே பிரச்சனை, நம்ம ஜாக் அந்த ஜெயிண்ட்டுக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்து அந்த ஜெயிண்ட்டை மட்டை பண்ணிடுவோம் என்ன ஓகேவா அப்படின்னு ஒரு பிளான் போடக்குள்ள அப்போ பேக்கரோட ஒய்ஃபும் இளவரசரும் காதல் பண்ணிட்டு இருந்தாங்களே, இந்த விஷயத்த அங்க வந்த பறவைகள் நம்ம சிண்ட்ரலா கிட்ட போட்டு கொடுத்துருச்சு. ஆனா இப்போதைக்கு இதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாதுன்ட்டு அந்த ஜெயிண்ட்டை மட்டை பண்றதுக்காக ஏதோ சில வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ அந்த இளவரசன் நம்ம சிண்ட்ரலாவை கண்டுபிடிச்சிடறான். ஏ இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு கிட்ட வரும்போது, கிட்டலாம் வராதீங்க, நீங்க கூப்பிடுறங்காட்டி இப்போ நான் உங்களோட கோட்டைக்கு வரப்போறது கிடையாது.
ஆ
ஒரு இளவரசரா இருக்கும்போது இவ்வளவு சேட்டை பண்றியே, ராஜாவாயிட்டா எவ்வளோடா பண்ணுவேன் அப்படின்னு கேட்டா இவளுக்கு சில விஷயம் தெரிஞ்சிருக்குன்னு அவனுக்கு புரியுது. ஓகே ஓகே நான் வேணும்னே அதை பண்ணல, இருந்தாலும் எனக்கு என்னைக்குமே உன்னை மட்டும்தான் பிடிக்கும்னு சொல்லும்போது சிண்ட்ரலாவால அதை புரிஞ்சுக்க முடியுது. இருந்தாலும் நான் சாதாரண ஒரு குடும்பத்திலிருந்து வந்த ஒருத்தி, வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு ஆளு, என்னால இளவரசியாலாம் இருக்க முடியாது. எனக்கு பெட்டரான ஒரு லைஃப்னா என் வீட்லயே நான் வேலைக்காரியா இல்லாம கொஞ்சம் மரியாதையா இருக்கிற மாதிரியான ஒரு வீட்டில் வாழ்றதே தவிர இளவரசியா இருக்கிறதுங்கிறது எனக்கு ஏத்த வாழ்க்கை கிடையாதுன்ட்டு அந்த இளவரசனை பொலைட்டா ரிஜெக்ட் பண்ண அவனும் போறதுக்கு முன்னாடி கண்டிப்பா உனக்காக நான் எப்பவும் காத்திருப்பேன்னு சொல்லிட்டு போறான். அதுவே நம்ம பேக்கர் இந்த ஜாக் பையன் இருக்கிறான்ல, அவன் அங்க இருக்கிற ஒரு பெரிய மரத்துல வந்து ஏத்திக்கிட்டு இருப்பானா. அப்படி மரத்துல ஏத்திக்கிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்கிற விஷயத்தையுமே சொல்லக்குள்ள அவனுக்கு பயங்கரமான ஒரு சோகமா இருக்கு. இருந்தாலும் பேக்கர் தான் அவனை மோட்டிவேட் பண்றாரு. கமோ நடந்தது நடந்துருச்சு, நீ அதை தாண்டி சில விஷயங்கள் சிந்திச்சாகணும்னு சொல்லிட்டு இருக்க. நைட் ஆயிடுச்சுல, ஸோ அதனால எங்க அந்த ஜாக்குன்னு சொல்லிட்டு அந்த மான்ஸ்டருமே ஜாக்கை தேடி இவங்களை நோக்கி வந்திருக்கு. கீழே நிக்கிற சிண்ட்ரலாவும் ரெட்டும் இப்படி ஜாக் வந்து அங்க இருக்கிற ஒரு மரத்துல தான் போய் ஒளிஞ்சிருந்திருக்கான்னு சொல்லும்போது சரின்னு அந்த பெரிய ஜெயிண்ட்டுமே ஜாக்கை பிடிக்கிறதுக்காக நேரா அந்த மரத்துக்கிட்ட வர, எங்கேயாவது அந்த ஜெயிண்ட்டை நம்ம ஜாக்கை அட்டாக் பண்ணிட போதுன்ட்டு நம்ம சிண்ட்ரலாவோட பறவைகள் தான் வந்து அந்த ஜெயிண்ட்டை திசை திருப்பு தான்.
எங்கேயாவது
இந்த கேப்ல பிளான் போட்டபடியே நம்ம ஜாக் ஒரு உண்டிகோலை வச்சு அந்த ஜெயிண்ட்டை அடிக்கிறான். கரெக்டா தலையிலேயே அடிபட டேவிட் அந்த கோலியத் கதை மாதிரி அவ்வளோ பெரிய ஜெயிண்ட்டை நம்ம ஜாக் டேக் டவுன் பண்றான். எப்படியோ சக்சஸ்ஃபுல்லா அந்த மான்ஸ்டரை காலி பண்ணியாச்சுன்னு எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்க, சரி இப்போது வீட்டுக்கு போகலான்னு நம்ம பேக்கர் சொன்னா, வீட்டுக்கா? எந்த வீட்டுக்கு? நாங்க எந்த வீட்டுக்கு போறது? எங்களுக்காக யாரு காத்திருக்கா? ஆ வேணும்னா நீங்க உங்களோட வீட்டுக்கு எங்களை கூட்டிட்டு போறீங்களான்னு ரெட்டும் கேட்கும்போது ஜாக்குமே ஆமா ஆமா நானும் வரேன்னு சொல்லுவானா. சரின்னு இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போகலான்னு இருக்க சிண்ட்ரலாவையும் பசங்க தான் கூப்பிடுவாங்க. அவளுக்கும் ஓகே தான், வீட்டுல ஏதாவது வேலை ஏது இருந்துச்சுன்னா சொல்லுங்க, அதை பண்ணிட்டு நான் வீட்டோட இருந்துருவேன்னு சொல்லிக்கிட்டு இருப்பா. தனக்கு நெருக்கமா இருந்த எல்லாரையும் இதே காட்டுல இழந்து இப்போ புதுசா இன்னொரு ஒரு ஃபேமிலி இதே காட்டுல அவங்களுக்கு கிடைச்சிருந்திருக்க அங்கேயே இந்த ஒரு படத்தையும் முடிக்கிறாங்க. எனிவேஸ் கைஸ், கண்டிப்பா இந்த படம் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான படங்களை தொடர்ந்து பார்க்கறதுக்காக மறக்காம சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. So yeah, thank you.